Welcome to Devi kitchen vlog. இப்போ இட்லியை வச்சு ஒரு பஜ்ஜி செய்ய போகிறோம். 3 இட்லி வச்சுருக்கேன். இதை வச்சு தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடலை மாவு, தூள், மிளகாய் தூள், தேவையான அளவு சால்ட்டு, பச்சரிசி மாவு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. எதுக்காகனா மொறு மொறுன்னு வரும் அப்போ தான், அதனால் 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. இட்லியை இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க அழகாக. கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி டிப் பண்ணிக்கோங்க. டிப் பாருங்கள், எண்ணெய் சூடாயிடுச்சு. இதில் பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், அவ்வளோதான் இது. இந்த டிஷ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதான் இட்லி பஜ்ஜி. பசங்க இப்போ ஸ்கூல் டைம் போயிட்டு வந்தாங்கன்னா ஈவினிங் டைம் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க. இந்த டிஷ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.